Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது Rama Navami ஸ்பெஷல் பானகமும் நீர்மோரும் தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது. ஒவ்வொரு ராமநவமிக்கும் நான் வந்து பானகமும் நீர்மோரும் படையல் வச்சு அதை வந்து பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுப்பேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஊரில் இருக்கிறதுனால ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன். ஊரில் இருக்கிறதுனால ஊரில் அம்மா வீட்டில் தான் நான் இந்த ராமநவமியை செலப்ரேட் பண்ண போகிறேன். பத்து லிட்டர் தயிர் வந்து, அதாவது பால் வந்து காய்ச்சி முதல் நாள் நைட்டே வந்து உரைய போட்டுட்டாங்க. ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன் பானகத்துக்காக. Rama Navami ஞாயிற்றுக்கிழமை வந்ததுங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாள் அப்படிங்கிறதுனால ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு வந்துட்டோம். ஊரில் தான் செலிப்ரேட் பண்ணணும். ஒரு கிலோ வெல்லத்துக்கு அஞ்சு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க பானகத்துக்கு. நீங்கள் இனிப்பு கூட குறைச்சி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. நல்லா கரைய விட்டுறணுங்க. வெல்லத்தை நல்லா உடச்சி போட்டு கரைய விட்டுறணும் தண்ணியை. தயிர் வந்து நம்ம மோராக அடித்து எடுத்துக்கலாம். மோர் அரைச்சிட்டு எல்லாத்தையுமே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை மூணையும் அரைச்சிட்டு அதில் கலந்துருங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு தயிரை எல்லாத்தையும் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணியை தனியாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அங்கே எடுத்துகிட்டு போகிறதுனால அலம்பும் அப்படிங்கிறதுனால தண்ணி தனியாகவும் இந்த மோர் தனியாகவும் எடுத்துக்கிட்டு போய் அங்கே போய் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாமே பாருங்கள், மோர் தனியாக எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அங்கே போயிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி அரை மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இப்போது பானகத்தில் என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, துளசி, இஞ்சி, சுக்கு, சோம்பு, பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நம்ம பானகத்துக்குன்னு அரைக்கிறது இவ்வளோதான். இதை மட்டும் அரைச்சிங்கனாவே நல்ல டேஸ்ட் இருக்குங்க. கடைசியில் வந்து நம்ம பொரி போட்டுக்கலாம். நம்ம எப்போ படைக்க போகிறோமோ அப்போ பொரி போட்டுக்கலாம். பொரி உங்களோட ஆப்ஷனல் தாங்க. எனக்கு பொரி போடுறது ரொம்ப பிடிக்கும். அப்போ எனக்கு பொரி போட்டு கொடுத்த மாதிரி ஒரு ஞாபகம், அதனால் நான் பொரி ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு பொரி வேணாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் பண்ணலாம். சிலர்லாம் புளி போடுவாங்க, புளி தேவையில்லைங்க. பானகம் இப்படி குடித்தா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இப்போ வந்து நமக்கு நீர் மோரும் ரெடி ஆயிடுச்சு, பானகமும் ரெடி ஆயிடுச்சுங்க. மோருக்கு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேங்க. பானகத்துக்கு வந்து ஒரு ஒரு கிலோ வெல்லத்துக்கு அஞ்சு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதை கூட குறைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பானகமும் ரெடி ஆகிடுச்சு, நீர்மோரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நெய்வேத்தியத்துக்கு வச்சிடலாங்க. அங்கேயுமே படையல் வைக்கலாங்க. நீங்கள் இந்த பிரசாதத்தை நீங்கள் கோயில்லையுமே படையல் வைக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கோயில் போகிற ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற ஸ்ட்ரீட்டில் ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணினீங்கனாவே போதுங்க. நம்ம வீட்டில் வந்து நெய்வேத்தியம் முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. பத்து பன்னெண்டு மணிக்குள்ளார நீங்கள் வீட்டுக்குள்ளே நெய்வேத்தியம் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மத்தியான வேலையில் நீங்கள் அங்கே போய் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். பக்கத்தில் ராமர் கோயில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஆஞ்சநேயர் கோயிலில் பிரசாதம் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆஞ்சநேயர், பெரிய ஆஞ்சநேயருங்க, பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருந்தது. அங்கே வச்சு தான் நான் பிரசாதம் எல்லாருக்கும் கொடுத்தேன். அண்ணு அதாவது படையல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருந்தது. மோரில் வந்து கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாலாம் அரைச்சி போட்டதுனால வந்து எதுவுமே வாய்க்கு தட்டுப்படாத மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டேங்க. அதனால் மோர் ப்ளைனாக இருக்குது. இப்போ பானகமும் நீர் மோரும் வந்து நம்ம படையலுக்காக வச்சுட்டோம் ஆஞ்சநேயர் முன்னாடி. ராமருக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ராமர் கோயில் இல்லை அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு வைக்கலாம். ஆஞ்சநேயர் கோயிலும் இல்லை அப்படின்னா உங்கள் ஸ்ட்ரீட் முன்னாடி வச்சு ஒரு பத்து பேருக்கு நீங்கள் தானம் பண்ணினீங்கன்னாவே போதுங்க. அந்த நாள் அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு மலை இருக்குங்க. அந்த மலை அடிவாரத்தில் தான் இந்த ஆஞ்சநேயர் சிலை இருக்குங்க. இங்கே தான் வந்து நான் நெய்வேத்தியத்துக்காக நீர்மோரும் பானகமும் கொடுத்தேன். வெத்தலை மாலை வெண்ணெயெல்லாம் சாத்தி அதுக்கப்புறமா பூஜை முடிச்சுட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சி பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணனாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் நிறைய வாங்கி குடித்தாங்க. இந்த நீர்மோரும் பானகமும் அந்த வெயில் நேரத்தில் கொடுக்கும்போது அவ்வளோ பேர் வாங்கி குடித்தாங்கங்க. பானகம் கூட நிறைய பேர் விரும்பலை, மோர் வந்து அவ்வளோ பேர் விரும்பி நிறைய வாங்கி சாப்பிட்டாங்கங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஒரு நாளில் இந்த இந்த ஒரு பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து ரொம்பவே சிறப்புங்க, ரொம்ப நல்லதும் கூட. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிரசாதம். பகவான் ஸ்ரீராமரை கொண்டாடுறதுனால நமக்கு உத்தமமான வாழ்க்கை கிடைக்குங்க. நம்ம பிள்ளைங்க நேர்மையான வழியில் போவாங்க. நம்ம எது செஞ்சாலும் அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ணுங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நான் வந்து எட்டு வருஷமாக இதை செஞ்சிட்ருக்கேங்க. எட்டு வருஷத்தில் உண்மையாகவே எனக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக, அதாவது நம்ம கெட்ட வழியில் வழி நடத்தாதுங்க. நம்மளே நினச்சாலும் நம்ம கெட்ட வழியில் போக மாட்டோம். அதுதான் இங்கே இருக்கிற ஸ்பெஷல். நம்ம மேலே உள்ள பழி பாவங்கள்லாம் நீங்கி உத்தமமான வாழ்க்கை கிடைக்குங்க ராமநவமியை கொண்டாடுறதுனால. அதே மாதிரி மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குங்க. நம்ம வந்து இந்த செலப்ரேஷன் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் திங்கிங் இருக்குங்க. நான் வந்து ஊரில் செலப்ரேட் பண்ணேங்க. எப்போவுமே சென்னையில் தான் செலப்ரேட் பண்ணுவேன். இந்த டைம் வந்து ஊருக்கு போகிற மாதிரி இருந்தது, அதனால் ஊரில் செலப்ரேட் பண்ணேன். பக்கத்தில் ராமர் கோயில் இல்லை, அதனால் ஆஞ்சநேயர் கோயிலில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன். நான் எப்போவுமே வீட்டு முன்னாடி வச்சு வீட்டில் அந்த ரோடு ரோட்டில் போகிறவங்களுக்குலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். இந்த டைமும் இங்கே அங்கே நிறைய ரஷ் இருந்ததுங்க. மெயின் ரோடு, அதனால் நிறைய பேர் போகிறவங்க வரவங்கெல்லாம் வாங்கி குடித்தாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இருபத்தஞ்சி லிட்டருமே சீக்கிரமாக காலி ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுத்தோம். அப்பாவும் நானும் தான் கொடுத்தேன் எல்லாருக்கும். மத்தியான நேரம் அப்படிங்கிறதுனால மோர் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்டாங்கங்க. பானகம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல. மோர் வந்து நிறைய பேர், அது இன்னும் ஒரு ஐம்பது லிட்டர் இருந்தாலும் காலி ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ரஷ் இருந்தது. வந்து நிறைய பேர் வாங்கி குடித்தாங்க. அதுதாங்க, அது அந்த இந்த ஒரு ஒரு திங்கிங் தான். இந்த ஒரு இது வந்து நமக்கு எவ்வளோ இது பண்ணினாலும் கிடைக்காதுங்க. இந்த சீசனுக்கு இந்த தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு தான் ஒரு ஒரு விஷயத்தையும் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை ஒரு செலப்ரேட் பண்ணுறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதிலேருந்து நம்மளுக்கு தெரியுதுங்க. சாப்பாடு தான் தானம் பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க. நீர் மோர் இது வந்து இந்த கிளைமேட் முடிகிற வரைக்கும் கூட நீங்கள் தானம் பண்ணலாம். முடிஞ்சவங்க அந்த நாள் மட்டுமாவது தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. ராமரை கொண்டாடுறது அப்படிங்கிறது செகண்ட்ரி. நாம் ம மக்களுக்கு வந்து இந்த கிளைமேட்டுக்கு இந்த பிரசாதத்தை நம்ம கொடுக்குறோமா, அதில் நமக்கு ஒரு திருப்தி இருக்கா? இந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டில் ஒரு நம்ம ஒரு தானம் பண்ணுறோம் அப்படின்னா அதனால மக்கள் வாங்கி அது பலனடைகிறாங்க அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பு இருக்கவே முடியாதுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.